தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போத்தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து உடனே சேரும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு நாட்டுப்புற இசையில் ஒரு பாடல். கண்ணங்கருத்த கிளி கட்டழகேன் தொட்ட கிளி கனகத்து பூங்குயிலே ஓடிவா, உனக்காக காத்திருக்கேன் கட்டழகி நாடிவா, அம்மா உனக்காக காத்திருக்கேன் கட்டழகி நாடிவா. கண்ணங்கருத்த கிளி கட்டழகேன் தொட்ட கிளி கனகத்து பூங்குயிலே ஓடிவா, உனக்காக காத்திருக்கேன் கட்டழகி நாடிவா, அம்மா உனக்காக காத்திருக்கேன் கட்டழகி நாடிவா. அடி எட்டு திசைகளிலும் உன்னை போல பெண்ணொருத்தி இனியும் காண போறதில்லையே, அடியே இனியும் காண போறதில்லையே. எத்தனை பிறவிகளும் எடுத்திட்டாலும் உன்னை போல பெண்ணெனக்கு கிடைப்பது அதிசயம், குட்டி பெண்ணை போல பெண் கிடைப்பது அதிசயம். கண்ணங்கருத்த கிளி கட்டழகேன் தொட்ட கிளி கனகத்து பூங்குயிலே ஓடிவா, உனக்காக காத்திருக்கேன் கட்டழகி நாடிவா, அம்மா உனக்காக காத்திருக்கேன் கட்டழகி நாடிவா.